விடுகதைகள். கசக்கிப் பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான். அவன் யார்? கரும்பு. பிடுங்கலாம் நட முடியாது. அது என்ன? தலைமுடி. வாளால் நீர் குடிக்கும் வாயால் பூச்சொரியும். அது என்ன? விளக்கு. காற்று நுழைந்ததும் கானம் பாடுகிறான். அவன் யார்? புல்லாங்குழல். ஓட்டம் நின்றால் போதும் ஆட்டம் நின்று போகும். அது என்ன? இரத்தம். தனித்து உண்ண முடியாது என்றாலும் அது சேர்த்தால் தான் உணவுக்கு சுவை. அது என்ன? உப்பு. வெட்டிக் கொள்வான் ஆனாலும் ஒட்டிக் கொள்வான். அவன் யார்? கத்தரிக்கோல். ஓடியாடி வேலை செய்த பின் மூலையில் ஒதுங்கிக் கிடப்பாள். அவள் யார்? துடைப்பம். ஏற்றி வைத்து அணைத்தால் எரியும் வரை மணக்கும். அது என்ன? ஊதுபத்தி. மூன்றெழுத்துப் பெயராகும் முற்றும் வெள்ளை நிறமாகும். அது என்ன? பஞ்சு. தொட்டால் மணக்கும் சுவைத்தால் புளிக்கும். அது என்ன? எலுமிச்சை பழம். எவர் கையிலும் சிக்காத கல் எங்கும் விற்காத கல். அது என்ன? விக்கல். காலையிலே கூவும் பட்சி கந்தன் கொடியில் காணும் பட்சி குப்பையைக் கிளறும் பட்சி கொண்டையுடைய பட்சி. அது என்ன? சேவல். சங்கீதம் பாடும் சல்லாபம் செய்யும் சமயத்தில் ரத்தம் குடிக்கும். அது என்ன? கொசு. சட்டையை கழற்றியதும் சடக்கென்று உள்ளே விழும். அது என்ன? வாழைப்பழம். சங்கரன் கோவில் டப்பா தாயும் மகளும் தேய்ப்பா. அவை என்ன?
அம்மிக்குழவி. கோட்டையை சுற்றி மதில் சுவர், உள்ளே மறைந்திருக்கிறான் வேட்டைக்காரன், அது என்ன? நாக்கு. கோடையிலே ஆடி வரும், வாடையில முடங்கிவிடும், அது என்ன? மின்விசிறி. கோணல் எத்தனை இருந்தாலும் குணமும் குறியும் மாறாது, அது என்ன? கரும்பு. கோவில் குளம் இல்லாமல் கொட்டித் திரிகிறான் ஒருவன், அவன் யார்? குயவர். கோவிலை சுற்றி கருப்பு, கோவிலுக்குள்ளே வெளுப்பு, அது என்ன? சோற்றுப்பானை.